உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திடீர்னு திருமணம் நடக்கும், அதை பத்தி தான் இப்போ இந்த ராசியில பார்க்க போறோம், இந்த காணொலியில பார்க்க போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து முப்பது வருஷமான கல்யாணம் ஆகிறது இல்லை, முப்பத்தஞ்சு வருஷமான கல்யாணம் ஆகிறது இல்லை, நாற்பது வருஷமான கல்யாணம் ஆகிறது இல்லை. அப்ப அவங்களும் போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமிங்கிறது இல்லை, எல்லாமே பண்ணி பார்த்தாங்க, கண்டிப்பா நடக்கல. ஒரு சில பேரண்ட்ஸ் ஆகப்பட்டது ஜாதகத்தையும் நம்புறதில்லை, அவங்க சொன்ன பரிகாரத்தையும் நம்புறதில்லை, கோயில் குளத்துக்கு போக சொன்னாலும் கண்டிப்பா அதுக்கும் போகிறது இல்லை, இப்படியும் இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திடீர்னு மாங்கல்யம் யாருக்கு அமையும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து குரு அவங்களுடைய ராசிலேயே இருக்குது. அந்த குரு பார்க்கக்கூடிய இடங்களாகப்பட்டது அஞ்சு ஏழு ஒன்பது மே மாசம் வரைக்கும் இந்த டைம் இருக்குது. அப்ப இந்த மே மாசம் வரைக்கும் அந்த குரு பலன் இருக்குதுன்னா, இந்த மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக மேசராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க வந்து பார்க்க போனா இதற்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருப்பாங்க, பேசி வச்சிருப்பாங்க, இன்னைக்கு நாளைக்குன்னு போயிட்டு இருக்கும். ஆனா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அமைஞ்சிரும். கண்டிப்பாக அவங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும், மேலதாளங்கள் நடக்கும். ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து மே மாசத்துக்கு மே மாசத்துல குரு பெயர்ச்சி ஆகுது. அப்ப இந்த மே மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் மே மாசம் வரைக்கும் அந்த ஒரு வருட காலம் ஆகப்பட்டது வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த ரிஷப ராசிக்காகப்பட்டது அந்த குரு பகவானுடைய பலன் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்ல, ராகு பகவானும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்க்க போனா திடீர்னு வாழ்க்கை அமையும். அப்ப அந்த ராகு பகவானால கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அந்த மே மாசத்துக்கு மேல அவங்க வேண்டான்னு சொன்னாலும் கண்டிப்பாக நிக்காது. அப்ப ரிஷபராசியில கண்டிப்பாக பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிதுன ராசி. இப்ப இந்த மிதுன ராசிக்காகப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இப்ப குருபலன். அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மே மாசம் வரைக்கும் இருக்குது. அப்ப அந்த மே மாசத்துக்குள்ள மிதுன ராசியில உள்ளவங்களுக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலும் நீங்க திருமண முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்க திருமண முயற்சி எடுக்காட்டியும் உங்க வீட்டு கதவை தட்டப்படும். அப்படி தட்டி இப்ப யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்க அங்கே பொண்ணு இருக்குது, அங்கே மாப்பிள்ளை இருக்குது இப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமாக மிதுன ராசிக்காரங்களுக்கும் இந்த வாழ்க்கை அமையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மே மாசத்துல இந்த குரு பயிற்சி ஆகுது. அப்ப அந்த குரு பயிற்சியானா பதினொன்னாம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த பதினொன்னாம் இடத்துக்கு அந்த குரு பகவான் வர்றது கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பு. அதுவும் இல்லாமல் அந்த குரு பார்க்கக்கூடிய பார்வை அதை விட சிறப்பு. அப்ப இந்த சிறப்புனால கடகராசியில பிறந்தவங்களுக்கு எந்த காலத்தை கொண்டும் மே மாசத்துக்கு அப்புறம் அதுல பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாருக்கு யாராக இருந்தாலும் அந்த திருமண குறைங்கிறது இருக்காது. அப்ப அந்த திருமணமாகப்பட்டது நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பெத்தவங்களாகப்பட்டது எவ்வளவு கோயிலுக்கு போயிருப்பாங்க, எவ்வளவு பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. அடுத்தவங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கும்போது நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கலையே அப்படின்னு எவ்வளவு ஏங்கி இருப்பாங்க. இந்த டைம் கண்டிப்பாக கடகராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. இப்ப இந்த சிம்ம ராசிக்கு வந்து இப்பவே குரு பலன் இருக்குது. ஏன்னா அந்த குரு பகவான் சிம்ம ராசியவே பாக்குறாங்க மேசத்திலிருந்து. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பார்க்கக்கூடிய இடங்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அருமையா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு, சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யாராக இருந்தாலும் அந்த ஆண் பெண் இருபாலருக்கும் நீங்க இதுக்கு முன்னாடி பொண்ணு கேட்டிருக்கலாம், மாப்பிள்ளை கேட்டிருக்கலாம், அந்த வந்து பார்க்க போனா அது கொஞ்சம் இழுபறியா இருக்கலாம், அது நடக்காத கல்யாணமா இருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க ஆசைப்பட்ட இடத்துல விருப்பப்பட்ட இடத்துல கண்டிப்பாக வாழ்க்கை அமையும். திருமண மாங்கல்ய, அதாவது திருமணம்ங்கிறது காதல் கல்யாணங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும், கண்டிப்பா நடக்கும். இதுக்கப்புறமாப்பட்டது கன்னி ராசிக்காரங்க. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் அந்த குரு பகவான் ஆப்பட்டது ரிஷபத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த ரிஷபத்துக்கு வந்த அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்த அந்த குரு பகவான் அந்த குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது கன்னி ராசியிலேயே படுறதுனால கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அருமையான டைம், ஒரு அற்புதமான டைம் வந்தாச்சு. அப்போ கரெக்டா அந்த மேச ராசியில அந்த மே மாசத்திலிருந்து அடுத்த மே மாசத்துக்குள்ள கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணங்களாகப்பட்டது நடக்கும். இதுல வந்து பார்க்க போனா தன்னுடைய ராசியவே குரு பார்க்கறதுனால தான் ஆசைப்பட்ட இடம், தான் விருப்பப்பட்ட இடம், தான் காதல் பண்ண இடம், அந்த மாதிரி இடத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியை இப்பவே வந்து பார்க்க போனா இந்த குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்யாண யோகங்கிறது கூடி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த ஏழாம் பார்வையாக துலாம் ராசியை குரு பகவான் பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக அடுத்தது மே மாசம் கழிச்சு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் நல்லா இருக்கிறதுனாலையும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை, அவங்க ஆசைப்பட்ட இடம், அவங்க போய் பொண்ணு கேட்கக்கூடிய இடம், இல்ல மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய இடம் கண்டிப்பாக நல்லபடியாக அமைஞ்சு அவங்க வாழ்க்கையிலும் மேலதாளம் கண்டிப்பாக மேலதாள சத்தம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குரு பெயர்ச்சி ஆகுது இல்லைங்களா, அந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருது. அந்த ஏழாம் இடத்துல இருந்து அந்த குரு பார்வை ஆகப்பட்டது விருச்சக ராசியவே பார்க்கறதுனால விருச்சக ராசியில விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களாகப்பட்டது எந்த ஒரு கஷ்டத்துக்கோ சங்கடத்துக்கோ எந்த மாதிரி ஒரு வேதனைக்கோ ஆளாகி தனக்கு கல்யாணம் நடக்கல, தனக்கு வாழ்க்கை அமையல அப்படின்னு சோதனையில இருந்தா கூட இந்த காலகட்டத்துல அந்த குரு பகவான் விருச்சக ராசியை பார்க்கறதுனால மே மாசத்துல இருந்து அடுத்த மே மாசத்துக்குள்ள விருச்சக ராசிக்காரருடைய வாழ்க்கையில ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தனக்கு திருமண தோஷம் இருந்தாலும் தடைபட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து கண் கல்யாணங்கிறது ஆகும். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு மேசத்துல இப்ப குரு இருக்கிறாரு. அந்த மேசத்துல இருந்து சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய குரு குருவுடைய வீட்டையே பார்க்கறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு ஆகப்பட்டது அந்த தனுசு ராசிக்கு ஆகப்பட்டது கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள் நடக்கும். இதற்கு முன்னாடியே எல்லாருமே பேசியிருப்பீங்க, ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். இப்பவும் வந்து நான் சொல்றேன், கண்டிப்பாக அந்த திருமண பாக்கியங்கிறது தனுசு ராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் காதல் பண்றவங்களுக்கும் கண்டிப்பாக தான் விருப்பப்பட்ட இடத்துல வாழ்க்கை அமையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒண்ணுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போக வந்து பார்க்க போனா மகர ராசி. மகர ராசிக்கு மே மாசத்துக்கு மேல கண்டிப்பாக அந்த குருவாகப்பட்டது ரிஷபராசிக்கு மாறினதுனால அந்த குருவுடைய பார்வைப்பட்ட இடங்களாகப்பட்டது மகர ராசிக்கு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்க பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க விருப்பப்பட்ட இடத்துல கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அமையும்.
அப்ப நல்ல வாழ்க்கை அமையும்னா அவங்க இஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லை ஒரு பக்கம் ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு எனக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கலாம், ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கலாம், ஒரு அந்த மாப்பிள்ளையே நம்மளுக்கு வேணும்னு நினைச்சிருக்கலாம். இதன் மூலியமாக மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாழ்க்கை கண்டிப்பாக மே மாசத்துக்கு மேல திருமண பாக்கியங்கிறது கூடி வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காகப்பட்டது ரிஷப ராசிக்கு குரு மாறுகிறார். அப்ப அந்த குரு மாறின அந்த நேர காலங்கள், அந்த குரு பார்வைப்பட்ட இடங்களாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு, கும்ப லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து பார்க்க போன ஆவலோடு ஆசையோடு எனக்கு இந்த வருஷமாவது கல்யாணம் நடக்காதா அப்படின்னு இந்த வருஷத்துல அந்த திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மே மாசத்துக்கு மேல கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்க வீட்டுல சுபகாரியங்களாகப்பட்டது கண்டிப்பாக நடக்கும். உங்க வீட்டுல வந்து பார்க்க போன மேலதாள சத்தமாகப்பட்டது கண்டிப்பா கேட்கும். இது உண்மை. இது போக மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த மே மாசத்துக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு குரு மாறினதுனால, குரு மாறு குரு மாறுவதால் கண்டிப்பாக அந்த மீனராசிக்கு அந்த குரு பார்க்கக்கூடிய இடங்கள் நல்லா இருக்கிறதுனால, அந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த திருமண பந்தம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிறப்பாக இருக்கிறது. அப்போ வந்து கடந்த காலத்துல நீங்க ஒரு பொண்ணு பார்த்து ஏமாந்துருக்கலாம், இல்ல மாப்பிள்ளை பார்த்து ஏமாந்துருக்கலாம், இல்ல பொண்ணு பார்த்து உங்களுக்கு செட் ஆகாம போயிருக்கலாம், மண்டபத்து வரைக்கும் வந்து பத்திரிக்கை அடிச்சு அந்த கல்யாணம் நடக்காம போயிருக்கலாம். இந்த பீரியட்ல கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா அமையும். நீங்க ஆசைப்பட்டவங்களே கல்யாணம் பண்ணலாம். இல்ல வந்து ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போறோம், அந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பாக அவங்களும் ஒத்து வருவாங்க. அதே சமயத்துல பெண்களும் அதே மாதிரிதான், நான் எனக்கு நல்ல வாழ்க்கை வேணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த பீரியட்ல அருமையான அற்புதமான வாழ்க்கை அமையும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, கண்டிப்பாக இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்தந்த டயத்துல குருபலன் வருது. அந்த குருபலன் மூலியமாக உங்க எல்லாத்துக்குமே சுபகாரியங்கள் நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற யாராவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.